எல்லாம் அரைச்சி போட்டு கொஞ்சம் திண்டுக்கல் ஸ்டைல்லையும் கொஞ்சம் நம்ம ஸ்டைல்லையும் ஒரு பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். எல்லாமே அரைச்சி தாங்க எடுத்துக்க போகிறோம். இப்போ வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி எல்லாமே வதக்கி தான் நம்ம செஞ்சுருக்கோம். எல்லாமே அரைச்சி போட்டு செய்ய போகிறோங்க. பாஸ்மதி அரிசியில் தாங்க பிரியாணி பார்க்க போகிறோம். Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சிக்கன் பிரியாணி தாங்க எல்லாம் அரைச்சி போட்டு திண்டுக்கல் ஸ்டைலில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முதல்ல பட்டை, லவங்கம், ஏலக்காய், கடல் பாசி, அன்னாச்சி மொக்கு, மராட்டி பூ எல்லாத்தையும் லேசாக வாணலியில் வறுத்து அதை பொடி பண்ணி எடுத்துக்க போகிறோங்க. அப்புறமா வந்து பூண்டு வந்து ஒரு 5 பல்லும் 10 பல்லும் பூண்டுங்க, 3 துண்டு இஞ்சியும் வந்து போட்டு நல்லா பேஸ்ட்டாக எடுத்துக்க போகிறோங்க. 3 வெங்காயமும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். தக்காளியும் 3 போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோங்க. பச்சை மிளகா ஒரு 5 காரத்துக்கு போட்டுட்டு ஒரு கைப்பிடி புதினா, கொஞ்சம் கொத்தமல்லியும் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோங்க. ஒரு பாத்திரத்தில் நம்ம தம் பிரியாணி தாங்க பாஸ்மதி ரைஸில் தான் எடுத்துக்க போகிறோம். 2 டம்ளர் பாஸ்மதி அரிசி எடுத்து கழுவி எடுத்து ஊற வச்சாச்சுங்க. ஒரு பாத்திரத்தில் 2 ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு 2 ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் ஊற்றியாச்சுங்க. அது சூடு ஏறினோடனே சோம்பு வந்து போட்டாச்சு. அது பொரிஞ்ச உடனே நம்ம அரைச்சி வச்ச பொடியும் வந்து அதில் போட்டாச்சுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சோம் இல்லைங்களா, அதையும் அதில் போட்டு நல்லா வதக்கிக்க வேண்டியது தாங்க. அப்புறம் நம்ம வெங்காயமும் நல்லா அரைச்சிட்டு அதையும் நல்லா கொஞ்சம் அடி பிடிக்காமல் அந்த பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிறது தாங்க இதனுடைய ஹை லெவல்லே. அப்புறமா தக்காளியும் அது நல்லா பச்சை வாசனை போனோடனே தக்காளியும் வந்து நல்லா போட்டு வதக்கிக்க வேண்டியதாங்க. அது எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம சிக்கனை வந்து அதில் போட்டுக்கலாங்க. இதில் நான் முக்கால்வாசி கல்லீரல் தான் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் வேகத்துக்கு நிறைய நேரம் எடுக்கும். அதனால் நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி தாங்க வேக வைக்க போகிறோம். அப்புறமா இதில் வந்து மஞ்சள் தூள் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுட்டு அதையும் வதக்க போகிறோங்க. பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். அதுக்கு அரை டம்ளர் வந்து தயிர் ஊற்றியாச்சு. அப்புறமா வந்து பச்சை மிளகா, புதினா அரைச்ச பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதையும் போட்டு நல்லா வதக்கியாச்சுங்க. இது 1க்கு 1.5 டம்ளர் அளவு தான். 2 டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி தான் எடுத்திருக்கேன். அதில் கிட்டத்தட்ட 1.5 2 டம்ளர் கிட்ட தண்ணியும் தயிரும் ஊற்றியாச்சுங்க. கணக்குக்கு 1/2 டம்ளர் தண்ணி, 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சுங்க. அது கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் இந்த கல்லீரல் வேக லேட் ஆகுன்றதுனால உப்பு கொஞ்சம் போட்டுட்டு நல்லா அதை வேக வைக்க போகிறேங்க. காரம் எனக்கு பத்தலைன்றதுனால ஒரே ஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள் போட்டாச்சுங்க. வேணால் அந்த பச்சை மிளகா காரத்தோடு விட்டுடலாம். நான் வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வந்து போட்டிருக்கேன். அது நல்லா வெந்து வந்த உடனே மீதி இருக்கிற பேலன்ஸ் ஒரு டம்ளர் தண்ணியும் அதில் ஊற்றியாச்சுங்க. ஊற்றிட்டு அது கொதி வந்த உடனே நம்ம ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை போட்டுக்கலாம். நம்ம இது சீரக சம்பாவில் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். பட் ஆனால் இது கொஞ்சம் பாஸ்மதி ரைஸில் ட்ரை பண்ணலான்னு பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கொதி வந்த உடனே ஒரு அரை மூடி லெமன் அதில் ஊற்றிட்டு கொத்தமல்லி தூவிட வேண்டியதுதாங்க. கொஞ்சம் கொதிச்சு வந்து இது பாருங்கள், சாதம் கொஞ்சம் தேள்ற மாதிரி இருக்கும் போது அதை நம்ம தம் போட்டுக்க வேண்டியது தாங்க. அதை வந்து மூடி வச்சாச்சு. ஒரு வாணலியில் வந்து ஒரு தவாவை வச்சுட்டு அது மேலே இந்த பாத்திரத்தை தூக்கி வச்சு கொஞ்சம் வெயிட்டு அது மேலே தண்ணி வச்சு ஒரு வெயிட்டை வச்சாச்சுங்க. அது ஒரு 5 நிமிஷம் ஹையில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சோம்னாவே நமக்கு பிரியாணி ரெடிங்க. திண்டுக்கல் ஸ்டைலில் பிரியாணி ரெடிங்க. அதை எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றி போட்டுக்கலாங்க. அது பாருங்கள், நல்லா வந்து பல பலன்னு பிரியாணி ரெடிங்க. எல்லாம் அரைச்சி போட்டு செஞ்ச பிரியாணி தாங்க. இதுவும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.